40 பேர் மட்டுமே வாழும் இந்த PitcairnIslands நியூசிலாந்துக்கும் சவுத் அமெரிக்காவுக்கும் நடுவில் இருந்தாலும் நியூசிலாந்துல இருந்து 5300 கிலோமீட்டரும் சவுத் அமெரிக்காவிலிருந்து 6000 கிலோமீட்டரும் தள்ளி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏர்போர்ட்டோ ரோட்வேஸோ கிடையாது. கப்பல் தான் ஒரே போக்குவரத்து. அதனால அவங்களுக்கு பக்கம்னு சொல்ல எந்த பெரிய நாடும் கிடையாது. இவங்களுக்கும் வெளியுலகத்துக்கும் இருக்கிற ஒரே தொடர்பு சில மாசங்களுக்கு ஒரு முறை நியூசிலாந்துல இருந்து வர்ற கப்பல் மட்டும்தான். அதுவும் கிளைமேட் கண்டிஷன்ஸை பொறுத்து டிலே ஆகும். தேன் மற்றும் கைவினைப் பொருட்களை விற்கிறது மற்றும் சிறிதளவு டூரிசம், அவ்வளோதான் இவங்களோட வருவாய். ஒரு சின்ன சூப்பர் மார்க்கெட், சின்னதாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன், சின்ன ஹாஸ்பிட்டல் மற்றும் ஸ்கூல் இருக்கு. உயர்கல்விக்கும் பெரிய சிகிச்சைக்கும் வெளியே தான் போகணும். இவங்களுக்கு ரொம்ப பக்கமாக டிராவல் பண்ணக்கூடிய கொஞ்சம் டெவலப்டு ஊர்னா அது திஹிதி ஐலண்ட் தான். 2000 கிலோமீட்டர் போட்டில் நாள் கணக்காக டிராவல் பண்ணணும் இங்கே போய் சேர. இவ்வளோ சவால்கள் இருந்தாலும் PitcairnIslands மக்கள் அவங்க தீவு மேலே அளவில்லாத அன்பு வச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட மேஜர் ப்ராப்ளம் பாப்புலேஷன் டிக்ளைன். 1936இல் 250 பேர் இருந்த ஐலண்டில் இப்போ 40 பேர் தான் பர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ்.